Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹாஃப் கேஜி brownie எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஹாஃப் கேஜி brownie செய்கிறதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாம் பார்ப்போம். முதல்ல brownie செய்கிறதுக்கான திங்ஸ் எதெல்லாம்னு பார்த்துடலாம். மைதா மாவு, white sugar, butter, chocolate, cocoa பவுடரும் எடுத்துக்கோங்க. எப்போவுமே brownie செய்கிறதுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க டின் யூஸ் பண்ணுங்கள். பட்டர் பேப்பரும் எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டின்னில் வந்து ஆயில் சேர்த்து யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஹாஃப் கேஜ் brownie செய்கிறதுக்கான திங்ஸோட மெஷர்மெண்ட்டை பார்க்கலாம். ஒரு கப் ஃபுல்லாக மைதா மாவு எடுத்துக்கோங்க. அரை கப் ஃபுல்லாக வந்து சுகர் எடுத்துக்கோங்க. நான் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன், நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. கால் கப் வந்து கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. ரெண்டு எக் எடுத்துக்கோங்க. எக்கோட வாசனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் எல்லாமே மெஷர்மெண்ட் கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் கப்பில் கூட இந்த மாதிரி அளவு எடுத்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு எக்கையும் உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு பிறகு எக்கை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்கை வந்து பீட்டர் யூஸ் பண்ணி தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, நார்மல் ஸ்பூன் யூஸ் பண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்கோட வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எக்கை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதில் வந்து நம்ம அரை கப் வந்து சுகர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே சைடு வரது மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது மெஷர் பண்ணி வச்சுருந்த மைதா மாவெல்லாம் எடுத்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கப் மைதா மாவு மெஷர் பண்ணி வச்சுருந்ததை தட்டிக்கலாம். அது கூடால வந்து கால் கப் கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுருந்ததையும் நம்ம தட்டி அரைச்சிக்கலாம். இது கூடால ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் தட்டிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் பட்டரையும் சாக்லேட்டையும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் கேஸில் வந்து நல்லா ஹாட் வாட்டர் ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வந்து பட்டரையும் சாக்லேட்டையும் போட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஹாட் வாட்டரில் தான் மெல்ட் ஆகணும்.
சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணும்போது கேஸ் வந்து சிம்மில் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ நல்லா மெல்ட் ஆகிட்டு சாக்லேட்டும் பட்டரும்.
இந்த மாதிரி சாக்லேட் வந்து நமக்கு அழகாக மெல்ட் ஆகி கிடச்சிரும். இப்போ நம்ம அடுத்தது வந்து இப்போ நம்ம மைதா மாவு கூடாலையும் கொக்கோ பவுடர் கூடாலையும் வந்து நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எக்கை வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு வந்து நம்ம சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அந்த மாவோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரே சைடு வரது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். மிக்ஸ் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். ப்ரௌனி செய்கிறதுக்கு எப்போவுமே ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க டின்னை யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டின்னில் ஆயில் லைட்டாக சேர்த்து நீங்கள் தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். அப்போ நமக்கு ஒட்டாமல் ப்ரௌனி அழகாக வரும். இப்போ வந்து நம்ம டின்னில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை அழகாக ஊற்றிக்கலாம். டின் ஃபுல்லாக வர்றது மாதிரி அழகாக மாவை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரௌனிக்கு மேலே நம்ம போடுறதுக்காக ஒயிட் சாக்லேட்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ப்ரௌன் சாக்லேட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒயிட் சாக்லேட்டை அழகாக இதை மாதிரி தூவி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ப்ரௌன் சாக்லேட்டையும் அழகாக இதை மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ப்ரௌனி வந்து இதை மாதிரி சாக்லேட் போடாமலும் பண்ணலாம். ஆனால் நம்ம சாக்லேட் மேலே இப்படி போட்டு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி ஃபுல்லாக சாக்லேட் போட்டு முடித்த பிறகு வந்து ஓடிஜியை வந்து நீங்கள் டென் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ப்ரௌனி செய்கிறதுக்கு உள்ளே வைங்க. இதை மாதிரி நம்ம உள்ளே வைக்கும்போது பேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இனி நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கும்போது ப்ரௌனி கரெக்டாக பேக் ஆகிருக்கும். எப்போவுமே நம்ம பேக் பண்ணும்போது ஓடிஜியை சும்மா திறந்து திறந்து பார்க்கக்கூடாது. அப்போ ஹீட்டெல்லாம் வெளியே வந்துடும், கரெக்டாக பேக் ஆகாது. நம்ம டைம் அரை மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோன்னா அரை மணி நேரம் கழித்து பார்க்கும்போது கரெக்டாக பேக் ஆகிருக்கும். இப்போ நமக்கே தெரியுது ப்ரௌனி அழகாக உள்ள பேக் ஆகிட்டுருக்கு. இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு ப்ரௌனி அழகாக பேக் ஆகிட்டு ஓடிஜி ஆஃப் ஆனோன்னா நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம்.
நல்லா பேக் ஆகிருக்கான்னு இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி வச்சு நீங்கள் குத்தி பார்த்துக்கோங்க. நல்லா அதில் ஒட்டாமல் வந்துட்டுன்னா அழகாக பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ ப்ரௌனி அழகாக பேக் ஆகிட்டு நமக்கு ஒட்டாமல் வந்துருந்து. இப்போ ப்ரௌனியை வெளியே எடுத்துக்கலாம். ஆறுன பிறகு தான் ப்ரௌனியை கட் பண்ணணும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது ப்ரௌனி. கொஞ்சம் ஆறுன உடனே நீங்கள் கீழே இருக்க பட்டர் பேப்பரை மட்டும் ப்ரௌனிலேருந்து எடுத்துக்கோங்க. டின்னில் சைடில் வந்து கத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி நீங்கள் லைட்டாக இது பண்ணி விட்டுக்கிட்டு ப்ரௌனியை லைட்டாக கமத்தி பட்டர் பேப்பரை எடுத்துடலாம் ஈஸியாக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பீசஸ் போட்டுடலாம். கொஞ்சம் ஆறுன பிறகு போட்டிங்கன்னா நல்லா வரும் ப்ரௌனியோட பீசஸ் எல்லாம். ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவையான பொருளை மட்டும் கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ப்ரௌனி வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ரௌனி எல்லாமே நம்ம குட்டி குட்டியாக பீசஸ் போட்டாச்சு. சூப்பர் எம்மியான ப்ரௌனி ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.